வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துக்கு செலவே இல்லாத நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு சிறந்த ஊட்டமேற்றிய மண்கலவை எப்படி தயார் செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு நம்ம காசு கொடுத்து வெளியில் எந்த உரங்களும் வாங்க போகிறது இல்லைங்க. நம்மக்கிட்ட என்ன பொருட்கள் இருக்குதோ அதை வச்சு தான் நாம் இன்றைக்கி மண்கலவையை தயார் செய்ய போகிறோங்க. இது ஏற்கனவே செடி வச்ச பழைய மண் தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு, சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் இருக்குங்க. நம்ம எந்த வித கெமிக்கல் உரமும் கலக்காதனால இந்த மாதிரி பூச்சிகள் நம்ம மண்ணில் இருக்குங்க. இப்போது இந்த மண்கலவை தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாங்க. இது வந்து காய்கறி கழிவு, இது வேஸ்ட்டு தாங்க. நம்ம சமையல் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வேஸ்ட் ஆகிற பொருட்களுங்க. வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல் எல்லாம் இருக்குதுங்க. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் காஞ்சு விழுகிற இலைத்தழைங்க. இது வந்து பைத்த மாவுங்க. இது எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம பச்சை பயிறு சமையலுக்கு பருப்பு செய்யறதுக்கு வாங்குகிற அந்த பச்சை பயிர்லேயே ரெண்டு ஸ்பூன் எடுத்து நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த பயிறு மாவு கலக்கும்போது நம்ம நன் மண்ணில் நிறையா நுண்ணுயிர்கள் பெருக்குங்க. உயிர் உரம் கலந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குங்க. இது ரெண்டு ஸ்பூன் அளவு நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் முட்டை ஓட்டுத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு நாலு முட்டையோடு இருந்தால் போதுங்க. நல்லா இதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா நைஸாக பொடி பண்ணி போடும்போது மண்ணில் சீக்கிரமாகவே நல்லா மக்கிருங்க. நம்ம கையில் நுணுக்கி போட்டோம்னா அது மக்கறக்கு லேட் ஆகுங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கிறது. இது நம்ம முட்டை உபயோகிக்காதவங்களாக இருந்தால் முட்டையோடு இல்லைன்னா அதுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து சுண்ணாம்பு எடுத்துக்கலாங்க. இந்த சுண்ணாம்பு கடைகள் எல்லா மளிகை கடைகள்லையுமே கிடைக்குங்க. இந்த மாதிரி டப்பாவிலேயே வாங்க வேண்டியது இல்லைங்க. பாக்கெட்டில் கூட வாங்கிக்கலாம். ஒரு பாக்கெட் ரெண்டு ரூபாயும் தான் விற்பாங்க. அதில் வந்து கால்வாசி அளவு கலந்து தண்ணியில் கலந்து நம்ம மண்கலவையில் தெளித்து விட்டுறலாங்க. இது வந்து அப்படியே மண்ணில் கலக்க முடியாது, நல்லா கலக்காதுங்க. இது வந்து சாம்பலுங்க. சாம்பலும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற இலைத்தழைகளை எடுத்து எரிச்சாவே இந்த சாம்பல் நம்மளுக்கு தயாராகிருங்க. இல்லைன்னா பக்கத்தில் விறகடுப்பில் எரிக்கிறவங்க கிட்ட கேட்டாலும் நம்மளுக்கு சாம்பல் கொடுப்பாங்க. இந்த சாம்பலையும் நம்ம மண்ணில் கலந்துக்கலாங்க. இது கூட புளிச்ச மோர் ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இந்த பொருட்களையெல்லாம் எப்படி நம்ம மண்ணில் கலக்கலான்னு பார்த்துக்கலாங்க. இந்த மண் மண் கூட இந்த காய்கறி கழிவை கலந்துக்கலாங்க. இது நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ கலக்கலாங்க. அதிகமாக கலந்தாலும் எந்த வித தப்பும் இல்லை. இந்த வாழைப்பழ தோலையெல்லாம் கொஞ்சம் பொடி பொடியாக பிச்சு போட்டுட்டோம்னா சீக்கிரமாகவே மக்கிருங்க. நம்மளுக்கு பதினஞ்சு நாளையிலேயே நம்ம செடி வைக்கிற அளவுக்கு இந்த மண் தயாராகிருங்க. இது கூட நாம் வந்து இந்த இலை சருகுகளை சேர்த்துக்கலாங்க. இந்த இலைச்சருகுகள் சேர்த்தும் போது நம்மளுக்கு தழைச்சத்து கிடைக்குங்க. மண்ணுக்கு தேவையான தழைச்சத்துக்கள் கிடைக்குங்க. காய்கறி கழிவு இந்த இலைகளெல்லாம் சேர்த்தும் போது அதே மாதிரி மண்ணும் நல்லா பொல பொலன்னு ஆகிருங்க. இது கூட இந்த சாம்பலையும் ரெண்டு கைப்பிடி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே வந்து நல்லா மண்ணுக்கு வளம் சேர்க்குங்க. இது எல்லாம் மக்கி இதில் நம்ம செடி வைக்கும்போது செடி வந்து ரொம்ப சூப்பராக வளருங்க. வேறு எந்த காசு கொடுத்து வாங்கின உரம் எதுவும் கலக்காமல் இதுவே கலந்தாலே மண் செடி வைக்கலாங்க. இந்த முட்டை ஓட்டு தூளையும் கலந்துக்கலாங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பாசிப்பயிறு மாவையும் கலந்துக்கலாங்க. இதுவும் ரெண்டு ஸ்பூன் எடுத்து பொடி பண்ணாலே இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துருங்க. இப்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நம்ம நல்லா கலந்துக்கலாங்க. மண்ணோட எல்லாம் நல்லா கலக்கிற அளவுக்கு கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம மண் கலவை தயார் செய்யும்போது நம்மளுக்கு சத்துக்களும் கிடச்சிருங்க. மண்ணுக்கு வந்து கோகோ பிட்டு சேர்த்துலைனாலும் இந்த தழைகளெல்லாம் சேர்த்தும் போது மண் வந்து நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. இது மக்கி நம்மளுக்கு இதுவே நம்மளுக்கு உரமாகவும் கிடச்சிருங்க. மண்ணுக்கு இந்த பயிர்கள், முட்டை ஓடு தூள், பத் பயிர் மாவு இதெல்லாம் கலக்கும்போது இது கூட நம்ம நாட்டு சர்க்கரையும் புளிச்ச மோரும் கலந்து தெளித்து விட்டு ஒரு பதினஞ்சு நாள் வச்சுருக்கும்போது இந்த மண் நல்லா மக்கி நம்மளுக்கு சூப்பரான ஒரு மண் தயாராகிருங்க. அதில் நம்ம செடிகள் வைக்கும்போது செடி நல்லா வளருங்க. இப்போது இந்த மோரையும் இந்த ஒரு மக்கில் பாதி அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. அதில் இந்த மோரை கலந்துக்கலாங்க. மோரை கலந்துட்டு அது கூட இந்த ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் கலந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இது எதுக்காகனா அப்படியே போட்டு நம்ம மண்ணில் இந்த நாட்டு சர்க்கரையை போட்டோம்னா மண்ணில் எல்லா பக்கம் கலக்காதுங்க. அப்போது எறும்பு வர்றதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தண்ணியில் கலந்து தெளித்து விட்டுட்டோம்னா எறும்புகள் வராதுங்க. நான் இப்போ அதில் இந்த தண்ணியை பாதி அளவு தெளித்து விட்டுக்கலாங்க. பூரா தண்ணியும் தெளிக்க வேண்டாம். இந்த பாதி தண்ணி எல்லா மண்ணுலேயும் கலக்கிற அளவுக்கு தெளித்து விட்டுட்டு மீதி தண்ணியை மறுபடியும் நம்ம மண் கலந்து க்ரோ பேக்கில் போட்டதுக்கப்புறமா மீதி தண்ணியை தெளித்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியை தெளித்து இதுவும் எல்லா பக்கம் படுற மாதிரி மறுபடியும் ஒருக்கா மண்ணை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஏன்னா இந்த நம்ம போட்ட பொருட்களெல்லாம் மக்கி சிறந்த மண் கலவையாக மாறுறதுக்கு இந்த புளிச்ச மோரும் நாட்டு சர்க்கரையும் தாங்க ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய நுண்ணுயிர்கள் பெருகுங்க. இப்போ நம்ம இதை ஒன்றா கலந்து எடுத்து வச்சு இந்த க்ரோ பேக்கில் நம்ம எந்த க்ரோ பேக்கில் செடி வைக்கிறோமோ அந்த க்ரோ பேக்லேயே எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் சைடுலையெல்லாம் ஓட்டை இருக்குதுங்க. இதே மாதிரி நான் கீழேயும் கொஞ்சம் பெரிய ஓட்டையாக போட்டு வச்சுருக்கிறேங்க. நம்ம தண்ணி ஊற்றும் போது தண்ணி தேங்காமல் இருக்கணுங்க. அப்போ தான் செடிகளோட வளர்ச்சி நல்லா இருக்குங்க. இல்லாட்டி செடிகள் வந்து வேரழுகல் நோய் வந்துடுங்க. இப்போது இந்த மண்ணையெல்லாம் எடுத்து நம்ம இந்த க்ரோ பேக்கில் போட்டுக்கலாங்க. இதை வந்து நான் ஒரு க்ரோ பேக்கு எந்த அளவு கலக்கணும்னு காமிச்சிருக்கிறேங்க. இதே மெத்தடில் நீங்கள் எத்தனை க்ரோ பேக்குக்கு வேணாலும் இந்த அளவு மண் கலவை செய்யலாங்க.
இப்போது இந்த மண்ணை நம்ம க்ரோ பேக்கில் நிறச்சிட்டு ஒரு லிட்டர் அளவு தண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நான் ஒரு இருபது மில்லி அளவுக்கு நான் மீன் அமிலம் எடுத்து கலந்துருக்கிறேங்க. உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை கலந்துக்கலாம். மீன் அமிலம், வாழைப்பழ கரைசல், இல்லை பஞ்சகாவியா எது இருந்தாலும் சரிங்க. நம்ம இதையும் மண்ணில் தெ தெளித்து விடும்போது மண் வந்து நல்லா சிறந்த மண்ணாக மாறுங்க. நிறைய நுண்ணுயிர்கள் பெருகி சீக்கிரமாக மக்கி நம்மளுக்கு மண் பதினஞ்சு நாள்லேயே தயாராகிருங்க. இதை வந்து நம்ம ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கிளறி விட்டுட்டோம்னா பாஞ்சு நாள் கழித்து அப்படியே நம்ம செடிகள் வச்சுக்கலாங்க. இல்லைன்னா பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் ஒருக்கா கீழே கொட்டி கலந்து அதுக்கப்புறம் செடி வச்சுக்கலாங்க. செடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.